வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க Cinema Junkie channel. Latest cinema தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த லைக், கமெண்ட், share எல்லாம் போட்டுடுங்க. ஓகேவா? சரி, இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது செம்ம வைரல் சர்ச்சையை கிளப்பியிருக்க நீயா நானா பற்றி தான். அதுல கோபிநாத்தோட பேச்சு முட்டாள்தனமா இருக்குன்னு ஒரு சீரியல் நடிகை சொல்லியிருக்காங்க. அது யாரு, என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாமா? கடந்த வாரம் விஜய் டிவியில ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில தெரு நாய்கள் இல்லாத நகரம் வேணும் விசஸ் தெரு நாய்களுக்கு நகரத்துல உரிமை உண்டுன்னு தலைப்புல விவாதம் நடந்துச்சு. இதுல படவா கோபி, நடிகை அம்மு மாதிரி பலரும் கலந்துகிட்டு நாய்களுக்கு ஆதரவா பேசுனாங்க. அவங்க பேசின சில விஷயங்கள் இணையத்துல வைரல் ஆயிடுச்சு. பலரும் அவங்கள ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில சீரியல் நடிகை சந்தியா தன்னோட Instagramல ஒரு வீடியோ போட்டு கோபிநாத்தை கிழி கிழி கிழிச்சிருக்காங்க.
எல்லாரும் நீயா நானா எபிசோட் டெலிகாஸ்ட் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் விதவிதமா கமெண்ட் பண்றீங்க. டாக் லவர்ஸ்னா என்னமோ ஆஹ், என்னது மனநிலை, ஆஹா மனநிலை பாதிக்கப்பட்டவங்க மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. I totally understand. And Vijay T V ஹியூமனிட்டிக்காகவே இந்த ஷோ நடத்திருக்கு. They are totally on the human side. They are portraying themselves like that. Gopinath sir, this video முழுக்க முழுக்க உங்களுக்காக தான். நான் எங்கேயும் சொல்லாதது இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். டூ தௌசண்ட் செவன்ல எனக்கு ஒரு எலிஃபென்ட் அட்டாக் நடக்கும்போது இதே விஜய் டிவில குற்றம் நடந்தது என்ன அப்படின்ற ஒரு ஷோல அனிமல் பிஹேவியர் சம்பந்தப்பட்ட ஒரு பர்சனையும் சைக்காலஜிஸ்டையும் சம் எக்ஸ்பர்ட்ஸையும் உட்கார வச்சுட்டு ஒரு ஷோ மாதிரி பண்ணாங்க. Like you know you know how it is, குற்றம் நடந்தது என்ன அப்படின்றதுல அந்த செக்மெண்ட். ஸோ அவங்க அதுல என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் யாரை பத்தி, என்ன பத்தி, ஓகே, அங்க விக்டிம் நானு டூ தௌசண்ட் செவன்ல. ஓகே, நான் வந்து அவ்வளோ கஷ்டத்துல யானை மிதிக்க வந்து யானை தும்பிக்கையோட மிதிச்சிடுச்சு தான். You have to understand the power of an elephant. ஒரு seven hairline fractures, left lobe of liver was removed, spleen was removed and அவ்வளோ வலி, seventeen stitches on the abdomen. நான் ரிகவர் ஆயிட்டு இருக்கேன். மனசளவுல பிசிக்கலாவும் மென்டலாவும் அவ்வளோ ஸ்ட்ரெயின்டு சுச்சுவேஷன்ல நான் இருக்கும்போது இந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. நான் உட்கார்ந்து என்னை பத்தியே டிவில பாத்துட்டு இருக்கேன். என்னை பத்தி அங்க என்ன நடந்ததுன்னு தெரியாதவங்க இத பத்தி பேசிட்டு இருக்காங்க. எங்க இதெல்லாம் விஜய் டிவில, ஓகேவா? இங்க சொல்றாங்க இந்த எக்ஸ்பர்ட்ஸ், ஒருவேளை அந்த பொண்ணு போட்டிருக்கிற பர்ஃபியூம் பிடிக்காம இருக்கலாம். அப்புறம் இன்னொன்னு சொல்லாங்க கருத்து, ஒருவேளை ஆஹ் அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோடைய கலர் வந்து ரொம்ப பிளாஷியா இருந்தா அவங்க அவங்களுக்கு அந்த யானைக்கு பிடிக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீ மைக்கு வைக்க வேண்டியது ஏன் வாய்கிட்ட தானே? நான் உயிரோட தானே இருக்கேன். நான் இது நடந்து செத்து போலியே, நான் உயிரோட இருக்கேன். ஏன் ஏன் வாங்கிட்டு தானே மைக் வைக்கணும்? நீ மனுஷங்களுக்காக தான் இது பேசுற அப்படின்னா you have to, if you are very concerned about the victims, Gopinath sir, இது தோண்டி எடுத்து எனக்கு நியாயத்தை இன்னைக்கு சொல்லுங்க சார். இன்னைக்கு நீங்க தான் சொல்லணும். விஜய் டிவி முழுக்க முழுக்க மனுஷங்களுக்காக தான் இப்போ ஒரு தீர்வு. இந்த டாக்ஸ் இஷ்யூல மனுஷங்க ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க, சஃபர் ஆகுறாங்க அப்படின்னும் போது நீங்க இதே விஜய் டிவி டூ தௌசண்ட் செவன்ல எதுக்கு ஒரு விக்டிம விக்டிமோட சைடு காட்டாம எதுக்கு நீங்க வந்து other side of the coin, அதுவும் உங்களுக்கு தெரியாத சைடு வந்து தோண்டுனீங்க? என்ன பத்தி யார் யாரோ பேசுறது நான் பார்த்தேன். நான் தானே சார் பேசணும். நான் செத்து போயிருந்தா நீங்க வந்து என் ஃபேமிலி தானே கேட்டிருக்கணும், என்ன ஆயிடுச்சு அன்னைக்கு, ஆக்சுவலி என்ன எதனால இந்த மாதிரி ஆயிடுச்சு எல்லாம் நான் என்ன தானே கேட்கணும். இதெல்லாம் வந்து சும்மா டிஆர்பிக்காக பண்ற விஷயங்கள். சரி, நீங்க சொல்லலாம், ஏன்னா விஜய் டிவி இந்த மாதிரி உனக்கு சொல்லிச்சுன்றதுக்காக பண்ணிச்சுன்றதுக்காக நீ எனக்கு அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. விஜய் டிவி இது அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஷோ பண்ணிருக்கேன். ஒரு சண்டை ஒரு இதுனா அந்த அந்த இடம் தான், மொத்த சேனலும் வந்து ஒன்னாக்கி நான் பேசல. ஆனா இது ஒரு டெலிகாஸ்ட் நடக்கும்போது அந்த சேனல் is answerable. அப்போ கோபிநாத் சார் இன்னைக்கு ஹியூமன்ஸ்க்காக இவ்வளோ இவ்வளோ மனசளவுல he's feeling so bad sir. Please எனக்கு நியாயத்தை சொல்லுங்க சார் இதுக்கு. Why did Vijay T V, why did it do such a program? அன்னைக்கு வந்து யானை பக்கம் தான் என்னமோ கரெக்ட்னு சொல்ற மாதிரி நீங்க சொன்னீங்க. ஆக்சுவலி யானை பக்கம் தப்பு கிடையாது. நான் இன்னைக்கும் அதே தான் சொல்றேன், மனுஷங்க பக்கம் தான் தப்பு. ஆனா அங்கே நான் தானே பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னையே குத்தம் காட்டுறீங்க. அங்க விஷயம் என்னன்னு என்ன தானே கேட்கணும், என்ன நடந்ததுன்னு. இன்னைக்கு வந்து நாய் தான் தப்புன்னு நீங்களே முடிவு பண்றீங்க. நாயினா நாயினாலதான் மனுஷங்களுக்கு பாதிப்புன்ற மாதிரி, மனுஷங்களால நாய்க்கு பாதிப்பே இல்லைன்ற மாதிரி நீங்களே முடிவு பண்றீங்க. அப்ப அதுவும் இதுவும் நீங்க தான் கான்ட்ரடிக்ட் பண்றீங்க. Please let me know Gopinath sir, please sir, because you are a great human lover, because we are all dog lovers. Gopinath sir is a human lover. No, Vijay T V is முழுக்க முழுக்க டுவர்ட்ஸ் you know பயங்கர concern towards the human issues. Please Vijay T V let me know.
நடிகை சந்தியா அந்த வீடியோல பேசியிருக்காங்க. இந்த சர்ச்சை இப்போ இணையத்துல செம ஹாட் டாபிக் ஆயிடுச்சு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.